தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஆறு மணி வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று முழு தினமும் திருவாதிரை. சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். கிரக நிலை ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்று சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாயின் சாரத்தில் இன்று அமைந்துள்ளார். இன்றைய தினம் உங்களது குடும்பத்திற்கு என்னென்ன அத்தியாவசிய தேவைகள் உள்ளன என்பதை நீங்கள் ஆராய்வீர்கள். எனவே அதில் உள்ள அத்தியாவசிய தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி உங்களது குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விப்பீர்கள். இதனால் உங்களது குடும்ப சூழ்நிலை மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கும். இன்று நீங்கள் செய்யும் பல்வேறு காரியங்களிலும் அதிலுள்ள நுணுக்கங்களை அறிந்து கொண்டு மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். இன்றைய தினம் உங்களது கொள்கையை அல்லது உங்களது உறுதியை சற்று தளர்த்திக் கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம். நீங்கள் ஏற்கனவே முயற்சி செய்து முடியாமல் தடைப்பட்டிருந்த காரியங்களை மீண்டும் முயற்சி செய்து வெற்றிகளை பெறுவீர்கள். பழைய முயற்சிகளால் இன்று நீங்கள் வெற்றிகள் சற்று சுலபமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் குறித்த தெய்வீக சிந்தனை அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படலாம். உங்களின் நட்பு வட்டாரங்கள் மூலமாக நீங்கள் நல்ல நன்மைகளை இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது நியாயம், நேர்மை மற்றும் தனித்தன்மையான திறமைகளை மற்றவர்கள் இன்று புரிந்து கொள்ளும் நாளாக இன்று அமைந்துள்ளது. இதனால் உங்கள் மீதான நம்பிக்கை இன்று அதிகரித்து உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம்.
இன்றைய தினம் நீங்கள் நீண்ட நாட்களாக வசூலில் ஆகாத பழைய பாக்கிகளை நீங்கள் வசூல் செய்ய முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். வசூல் செய்தும் விடுவீர்கள். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதில் இருந்த துன்பங்கள் இன்று படிப்படியாக குறையும் நாளாக அமைந்துள்ளது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுதல் மற்றும் புதிய பயிற்சி தொடர்பான சிந்தனைகள் இன்று உங்கள் மனதில் ஆழமாக பதிந்து மேலோங்கி இருக்கும். துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது தொழில் மற்றும் அனைத்து காரியங்களில் இருக்கும் சில நுட்பங்களை அறிந்து கொண்டு மனதை தேற்றிக் கொள்வீர்கள். மேலும் இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் தன்னம்பிக்கை மிகவும் அதிகரித்து காணப்படும் நாளாக அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த உங்களது துன்பங்கள் இன்று குறையும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் வசூலாகும். உங்களது சொத்துக்கள் மீதான பிரச்சனைகள் இன்று தீரும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.